கல்யாணம் இப்போ ஆன்லைன்ல
இல்ல,
உங்க அம்மா தான் வருவாங்க.
இல்ல, வராது. லதா வந்து லதா ரொம்ப டைம்.
அது வரும் வரும்.
இந்த மணிக்கு டைம் வேறயா உங்களுக்கு?
எப்ப வேலை இல்லையோ அப்பெல்லாம் போடும்.
அப்பெல்லாம் உங்க ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க.
வரவங்க வர வராதவங்க போட்டோம் அப்படி. ஆனா மேக்சிமம் மதியத்துல போட்டா எப்பயுமே ரெகுலரா வரவங்க வருவாங்க. அதே டைம்ல போட்டோம்னா. இல்லைன்னா என்ன மாதிரி யாரு வேலை வெட்டி இல்லையா அவங்க வருவாங்க. இப்படிக்கா போ, இப்படிக்கா போய் அப்புறம் அப்படி
இங்க போனா இது போடுவானுங்களே.
ஐயோ, நம்ம சுத்தின்னு போனா போட மாட்டாங்க. நாங்க வெளியே போறோம்னு சொல்லிடு.
போடுவானுங்க எப்படியா.
வந்துட்டாங்க. யாரும் வந்து தெரியல. நாங்க நம்ம வண்டி நிறுத்தினா தானே போடுவாங்க, இல்லைன்னா போட மாட்டாங்க. யாரு? ஐயோ, தேசராஜி அண்ணன் வந்திருக்கிறாரு. வணக்கம் அண்ணா, நாங்க டிராவலிங்ல இருக்கிறோம், சும்மா போட்டோம். எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? சும்மா பீச் பக்கம் வந்த ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்ட்டு பேசுற வாய்ஸ் கேட்கலன்னா மன்னிக்கவும். மாலை வணக்கம். இதுதான் எங்க ஊர். ஐயோ எப்பா, நான் அந்த பக்கம் திருப்ப முடியாது, யூட்டர்ன் போட்டு. இதுதான் எங்க beach road. Okay okay, enjoy enjoy, thank you thank you. இது வந்து பீச் ரோட்ல இருக்கிற ஆர்ட்ஸ் காலேஜ். போலீஸ்கார அங்கிள் உட்காந்துருக்கிறாரு. அங்கிள் நாள என்னமோ நடக்குது போல இருக்கு ரஞ்சிதா. போலீஸ் தான் நிறைய இருக்குது. யாரையும் காணோம். 11 பேர் இருக்கிறாங்களே. ஹாய் ஹலோ வணக்கம். எங்க போயிட்டு இருக்கிறீங்க? நாங்களா சும்மா வண்டி எடுத்துன்னு ஊர் சுத்தலாம் பீச்சுக்கு போயிட்டு இருக்கோம். பீச்சுக்கு போல, வேற வேலையா வந்தோம். அங்க வேலை முடியல, அதனால இந்த பக்கமா வந்தோம். இருங்க, இங்க இப்படி வாங்க. இங்க பாருங்க, இதுதான் பீச் ரோடு. நிறைய மாட்ட மாட்டேங்குது. பக்கத்துல இருக்கிற நம்ம வரலங்க பாரு.
போட்டுக்கிறாங்க.
இதுதான் எங்க ஊர் பீச்சு. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேண்ணா. இங்க பாருங்க ரஞ்சிதா, இது அந்த கோடை விழாலாம் நடக்கணும், அதுக்காக ஏற்பாடு பண்ணாங்க போல இருக்குல்ல.
ஆமா ஆமா.
ஐயோ, ஏதோ வேலை நடக்குது பீச்சில் நினைக்கிறேன். இங்க பாருங்க. இல்ல என்ன டைம் ஆகும் தான் கூட்டம் அதிகமா வரும்.
எல்லாத்தையும் மாற்றம் பண்றாங்க. எங்க ஊருக்கு வந்துக்கிற புதுசா வந்துக்கிற கலெக்டர். அதோ பாருங்க பீச்சு தெரியுதா? அதோ தெரியுது பாருங்க பீச். நம்ம இன்னைக்கு பீச்சுக்கு போல இப்படிதான் வளைச்சிக்கிறோம். வந்து லவ்வர்ஸ் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. நீங்களே அடிச்சு விரட்டிடுங்க கண்டிப்பா. யாரும் இப்போதைக்கு இல்லை, என்ன கொஞ்சம் டைம் ஆகும். இங்க பாருங்க, இதெல்லாம் வெளியில வருது இந்த போட்டு. ஆனா இந்த சந்து ரெண்டு ரோடு இருக்கு, அந்த பக்கம் இந்த பக்கம். வேணாம் வேணாம் போயிடு, நம்ம அந்த பக்கமா போயிடு. இங்க ஒரே சவுண்டா இருக்கு. இந்த ரோடு பக்கம் மேக்ஸிமம் இருக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டு ரோடு இருக்கு பீச்சுக்கு வர. இந்த பக்கம் நிறைய பேர் இருப்பாங்க. அங்க வருது குதிரை ஒட்டகம். நம்ம தெரியுதா ஒட்டகம் வருது பாருங்க. ஒட்டகம் குதிரைலாம் பீச்சுக்கு போகுது. இது வந்து வேற வழி பீச்ல இருந்து. இந்த பக்கம் ஒரே கிரீனிஷா இருக்கும். நல்லா இருக்கும் இந்த பக்கம். மருந்து தோணம். இந்த இடத்துல மயில் இருக்கா பாருங்க. என்ன இன்னும் கொஞ்சம் தள்ளி நிற்குது. அங்க வண்டியே இருக்காதுல்ல. அங்க பாரு, நான் எல்லாத்துக்கும் எடுத்து நிறுத்தி பாப்பா. எங்க பார்த்தாலும் இல்லை, போதும் வச்சுக்க. யாரு யார் வந்திருக்கிறீங்க? வாத்தி கம்மிங், நமஸ்காரம் வாங்க. ஒண்ணுமே தெரியல எனக்கு. இங்க பாத்தீங்களா, இதுதான் எங்க ஊர் பீச்சுக்கு போற ரோடு. இது வந்து இந்தாண்ட சைடு ஒரு ரோடு, அந்த ஆப்போசிட் ரோடுலாம் கூட்டமா இருக்கும். இது வந்து வெளிப்பக்கமா போற ரோடு. இந்த ரோடு எப்படி இருக்கு பாருங்க, ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு அமைதியா தான் இருக்கும். போட்டு சத்தம் கேக்குதா நல்லா? மயில்லாம் இருக்கும், மயிலையும் காணவில்லை, குயிலையும் காணவில்லை. நம்ம பார்க்குறப்ப எதுவும் இருக்காது. இதெல்லாம் அந்த காலத்து பங்களா. இது உள்ள பாழடைஞ்ச பங்களா. இது கூட நல்லா இருந்துச்சு. என்ன நீ அப்படியே வந்துரு, நான் அது வரைக்கும் போய்க்கிறேன். அங்கே பாருங்க, அதோ ஒன்று தெரியுதுல்ல. என்ன சொல்றீங்க?
ரன்னிங் ப்ராக்டிஸ்லாம் பண்ணலை, வண்டியில் வந்தோம் ஒரு வேலையாக, அதுக்காக சரி வந்ததே வந்தோம், அதுக்குன்னு தனியாக வர முடியாதா? இங்கே பாருங்கள், இதெல்லாம் அந்த காலம் பிரிட்டிஷ் காலத்தில் கட்டின அந்த இது கட்டடம்னு நினைக்கிறேன், அப்போ கட்டினது. இதே மாதிரி அந்தாண்ட பீச்சு சைடு அந்தாண்ட ஒரு ரோடு இருக்குது, அதுலேயும் ஒரு பங்களா இருக்குது. இதுவாது பரவாயில்ல, போக்குவரத்துல இருக்குது. அது வந்து பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்கும், பேய் பங்களா மாதிரி. அதுலேயும் ஷூட்டிங் எடுப்பாங்க, இதுலேயும் ஷூட்டிங்லாம் எனி டைம் எடுப்பாங்க. நிறைய டைம்லாம் ஷூட்டிங்லாம் எடுப்பாங்க, நாடகம் அப்புறம் வந்து படம்லாம் எடுப்பாங்க. வா வா, இங்கே பார்த்தீங்களா, இதுதான் இதுக்கு என்ட்ரன்ஸ். யாரெல்லாம் இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. ஆனால் ரெண்டு சைடுமே இந்த பக்கம் அவுட்டரில் வரப்ப கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்க. எது இதுதானே? ஆமாம், இது வந்து சுரங்கப்பாதை. பூத் பங்களாவா? பூத் பங்களா இல்லை, அந்த காலத்தில் இதில் வந்து சுரங்கப்பாதை இருக்குது அப்படி சொல்லுவாங்க. இந்த பங்களாவில் வந்து இந்த பங்களா உள்ள போனால் சிதம்பரம் வரைக்கும் போகும் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. சுரங்கப்பாதை. இந்த பாருங்க, இங்க பாருங்க, அதோ ஸ்டெப்புலாம் அதோ தெரியுது பாருங்க, உள்ள இருக்க போயிட்டு. இதுல கேட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. சரி, ஸ்லோவா போய்க்கோ, நான் அப்படியே கவர் பண்ணிக்கிறேன்.
அது வந்து
ஏய், மயில் கத்துதுப்பா. ஆனா அந்த சைடு போறேன், நீ போ. சாப்பிட்டீங்களா அசோக் அண்ணா? சாப்பிட்டீங்களா? சிதம்பரம் போயிட்டு வரவா? சரி, அப்படியே சுரங்க பாதை உள்ள போயிட்டு வந்துடுறேன். எங்க பாருங்க, தண்ணிலாம் ஒரே வத்தி போயிருக்கு. ஆத்துல இருந்து இது வெளியில போற தண்ணி. தெரியல. நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம். இந்த பக்கம் மயில் இருக்கா பாப்போம். இது வந்து இந்தாண்ட சைடு. இந்த பக்கம் இந்த ரோடு வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். வண்டி ஓட்டுறவங்க அப்புறம் வாக்கிங் போறவங்க இந்த பக்கம் நிறைய போவாங்க. அந்த பாருங்க, இந்த பக்கம் ஒரு பங்களா சொன்னேன்ல அசோக் அண்ணா, அதோ தெரியுது பாருங்க. அப்படிக்கா அந்த ரோட்ல போனா அந்த பக்கம் ஒரு பங்களா தெரியும். நான் தமாஷுக்கு போயிட்டு வண்டியில போயிட்டு மயில் இருக்குதா பாருங்க. மேயும். பட் இன்னைக்கு பார்த்து மயிலை காணவில்லை, மயிலையும் காணவில்லை, குயிலையும் காணவில்லை. இதுதான்
இங்கேயும் மேயும்.
சரிப்பா, போ. ஜஸ்ட் சின்னதா ஒரு live. இங்க பாருங்க, இது வந்து மெயின் ஆறு. இதுல இருந்தா என்ட்ரன்ஸ், இதுல இருந்தா பீச் உங்களுக்கு போகும். எனக்கு போனாக்கா வந்துருப்பாங்க. இதுதான் எங்க ஊர் ஆறு பாத்தீங்க. சூப்பரா இருக்கா?
இன்னைக்கே கருடரை பார்க்க வருவாங்க.
இன்னைக்கு அது வியாழக்கிழமை, வியாழக்கிழமை தான் வருவாங்க கருடர் பார்க்க.
சனிக்கிழமை வருவாங்க.
அது அவங்க வருவாங்க. அப்படியே கிளம்பி திண்டுக்கலுக்கு வாங்க. வந்துடுறேன், வந்துடுறேன். தம்பி ஜேசுராஜ் தம்பி வர. சாரி, நான் நேற்று தான் அண்ணனை வாபஸ் வாங்கிட்டு தம்பி அன்னைக்கு எல்லாம் மறந்துட்டேன் போற வழியில. இதுதான் எங்க தெரு. கிட்ட வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். என்ட்ரன்ஸ் போன உடனே கட் பண்ணிடுவேன் live. ஓகேவா? யாரும் வச்சுக்கூடாது அப்படின்னு போட்டோம். எங்க ஏரியாவில் எத்தனை ரெண்டு வீட்டுக்கு ஒரு டீ டைம் இருக்குது. வீட்டில் டீயே போட தேவையில்ல, யார் வேணா போய் அங்கேயே குடிச்சுக்கலாமா. பீச் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக காமிச்சிருக்கலாம். இதுதான் எங்க ஏரியா உள்ள வளைஞ்சிட்டோம், வந்துட்டோம், வந்துட்டோம், வந்துட்டோம். நான் கட் பண்ணிக்கிறேன். Thank you so much. Okay. காசுலாம் வாங்க.